அந்த சாக்லேட் ரேப்பரை பிரித்து சாப்பிட்ற, அது அப்படியே ரோட்லேயே போடாமல் அதுக்குன்னு ஒதுக்கப்பட்ட ஒரு தொட்டியில் போய் தனியாக போட்டு நம்முடைய சாலை வீதி எல்லாத்தையுமே அப்படி சுத்தமாக வச்சுக்கணும். அதுபோல் நம்ம வீட்டையும் சுத்தமாக வச்சுருக்கணும். வீட்டை சுற்றியும் நம்ம சுத்தமாக வச்சுருக்கணும். அப்படி சுத்தமாக வச்சுருக்கும் பொழுது இந்த தண்ணீர் தேங்கி நிற்காமல் சுத்தமாக வச்சுருந்தா என்ன ஆகும்னாக்கா இந்த கொசு உற்பத்தி ஆகாது, டெங்கு நோய் வராது, பலவிதமான உங்களுக்கு சுகத்தை தரும், நல்வாழ்வை தரும். அதனால் சுத்தமானது ஒரு அத்தியாவசியமான ஒரு இம்பார்ட்டண்ட் மேட்டர். என்ன செய்யுது ஒரு பெரிய இதுவா அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒரு சில பசங்களை பார்த்தீங்கன்னா படிக்கும்போது பார்த்தீங்கன்னா சுற்றி இப்படி ஒரு புக்கு இருக்கும், அப்படி ஒரு நோட்டு இருக்குது, இப்படி ஒன்று இருக்கும், அது ஒன்று இருக்குது, ஒன்று இருக்கும், என்ன இருக்குன்னு நமக்கே புரியாது. பார்த்தாலே ஒரு கொச கொசன்னு இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா மைண்டு வந்து ஒரு வேவரிங் ஆகிடும். அது இல்லாமல் அப்படி நல்லா நீட்டாக அழகாக வச்சுருந்து படிச்சேன்னு வச்சுக்கோ, மைண்ட் வந்து அப்படி க்ளீன் ஒன் பாயிண்டில் வேலை செய்யும். அதனால் அந்த சுத்தத்தை நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இதை பற்றி மிக தெளிவாகவும் மிக அழகாகவும் உங்களுக்கு விளக்குவதற்காக இங்கே நமது நண்பர் திரு வேலுமணி அவர்கள்.